வெளியூர் வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சமீப காலமாக மகன் மகனோட குடும்பத்தில் பிணக்குகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் இணைந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு எல்லோரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி சம்பந்தப்பட்ட செலவு, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தாலும் கண்ணில் புறை இருப்பதற்கோ அல்லது கண்ணில் டிஃபிகல்ட் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு உண்டு. இது சிம்மராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும், பெரியவர்கள், 50 வயதுக்காரர்கள், சிறியவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது. குறிப்பாக வெயில் நேரத்தில் வெளியில் போகும் பொழுது சிம்மராசி ஆண்கள் அனைவரும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் ஆண்களுக்கு அலைச்சலை கொடுக்கும், வெளியூர் வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சமீப காலமாக மகன் மகனோட குடும்பத்தில் பிணக்குகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் இணைந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு எல்லோரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி சம்பந்தப்பட்ட செலவு, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தாலும் கண்ணில் புறை இருப்பதற்கோ அல்லது கண்ணில் டிஃபிகல்ட் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு உண்டு. இது சிம்மராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும், பெரியவர்கள், 50 வயதுக்காரர்கள், சிறியவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது. குறிப்பாக வெயில் நேரத்தில் வெளியில் போகும் பொழுது சிம்மராசி ஆண்கள் அனைவரும் அந்த கண்ணுக்கு உண்டான கண்ணாடி அணிந்து செல்வது மேலும் கண் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழ்கிறது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லா வகையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சியே இல்லையே என்ற சூழ்நிலை மாறி இனி படிப்படியாக மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இனம் புரியாத பயம் உண்டு. அந்த பயத்தில் குறிப்பாக உங்களுடைய பெற்றோர் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளும் பெண் பிள்ளைகள் மேல், அந்த பெண் பிள்ளைகள் சிம்ம ராசி குறிப்பாக பூர நட்சத்திரமாகவோ அல்லது அந்த மக நட்சத்திரமாகவோ இருந்தால் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா பிறரிடம் லயக்கிறதுக்கோ பிறரிடம் வசியமாகிறதுக்கோ சிம்ம ராசியில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு, ஏஜுக்கு வந்த குழந்தைகளுக்கு ஒரு கிரகச்சாரங்கள் இருப்பதால் எதிலும் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அல்லது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம், கூடுதல் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்வது பல வகையில் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு பொருளாதார சேர்க்கை உண்டு. உடன் பிறந்தவர்களோட ஏற்படக்கூடிய மனக்கசப்பு நீங்கி நெடுநாட்களாக பகை உணர்ச்சியாக இருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு.
இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தன்னுடைய குழந்தைக்காக தன்னுடைய இருப்பிடத்தையே மாற்றக்கூடிய அமைப்பு, அல்லது தன்னுடைய குழந்தை நன்கு படிக்காமையோ அல்லது படிப்பு விஷயமாக வெளியூருக்கோ தங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடைமுறையில் இருப்பதால் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய இருப்பிடத்தையும் வாழ்க்கையும் மாற்றிக்கொள்வது மேலும் நன்மை பயக்கும். மாணவ மணிகளுக்கு படிப்பு சுமாரான நிலையில் இருந்தாலும் கூட அடுத்த மாதம் வரக்கூடிய கிரக நிலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது படிப்படியாக வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பும், நடந்ததை மறங்கள், நடப்பதை நினையுங்கள், நடத்தி காட்டுங்கள், அது உங்களால் முடியும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு நான் மேற் சொன்ன பலனை உங்களுடைய வாழ்வாதாரமாக ஒரு இதில் எழுதி வச்சுக்கோங்க உங்கள் பைக்கெட்டில். இதை உங்களுக்கு வெற்றிக்கு இதுவே ஒரு உகந்ததாக இருக்கும். இந்த சிம்மராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு சீரும் சிறப்புமாக இருக்குது. மாணவ மணிகளுக்கு வேறு, ஆண்களுக்கு வேறு, பெண்களுக்கு வேறு. குழந்தைகளுக்கு ஒரு தயக்கமும் பயக்கமும் வேணாம். ஆனாலும் கூட எல்லாமே தன்னுடைய பிடியிலே வைத்திருக்காமல் சற்று தொலைவிலேயோ அல்லது சற்று தூரத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்லையோ சேர்த்தாதான் பின் வரக்கூடியவங்களை அதுக்கு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நீங்களும் அலைஞ்சால்தான், வேர்வை சிந்தினாதான் உங்களுக்கும் நல்லது என்பதால் குழந்தைகளை சின்ன குழந்தைகளை பழுக்க வைக்கும் பொழுது அருகில் இருக்க ஸ்கூலை தேடார்கள், சற்று தூரமாக இருக்கக்கூடிய ஸ்கூலை சேர்க்கும் பொழுது நன்மை பயக்கும் என்பதை உணருங்கள். இப்போது ஆண்கள் பெண்கள் பொருளாதாரம் வைகாசி மாதம் 23ஆம் தேதிக்கு சுமாரான பலனை கொடுக்கும். வரவுக்கும் செலவுக்கும் பத்தாது. உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க கூட 1க்கு 2 தடவை யோசித்து தான் உதவி பண்ணுவாங்க. பொருளாதாரத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 23ஆம் தேதிக்கு மேலே, வைகாசி 23க்கு மேலே இது சரியாயிரும். அதனால் பயப்படாதீங்க. பணம் கேட்ட இடத்துல கிடைக்கலையே அப்படி நம்ம கொடுத்த பணம் கூட வரலன்னு சொல்கிறவங்க ஒரு தடவை வராகியை போய் வணங்கிட்டு வாங்க. உங்கள் காரியமெல்லாம் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு இப்போ படிப்பு செலவுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்துக்கும் உண்டு. சிம்மராசியில் இருக்கிறவங்க அலையிற தொழில் பார்க்குறவங்க கவனம் தேவை. திடீரென்று மயக்கம் ஏற்படுவதற்கோ, கண்ணை இருட்டுவதற்கோ, அல்லது பகலில் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் கூட சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கோ இருப்பதால் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. சார், விவசாயிகளுக்கு பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய பலன்கள் இனி இந்த மாதம் இறுதியில் தான் வரும். அதை கடைசி 26, 27க்கு மேலே தான் படிப்படியாக முன்னேற்றம் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இருக்குது. ஆனால் பாதிப்பு ஒன்றும் இல்லை. தற்சமயம் என்ன நிலையோ அந்த நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கும். கலைத்துறையினருக்கு உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த பேர் இருந்தாலும் ஊதியங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு வைகாசி மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே ஊதிய உயர்வு, திடீர் பண வரவு, மிகப்பெரிய வாழ்க்கையில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திடீர் பொருளாதார வரவு உண்டு என்பதை இந்த ஆண்கள் பெண்கள் எல்லோரும் உணரணும். குறிப்பாக இது ஆண்களுக்கு பொருந்தும். இது கடந்து சார், இந்த இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறவர்கள் சற்று பொறுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு திருமணத்துக்கு ஏற்றது அல்ல. 1க்கு 2 முறை மணமகனை பரிசீலனை பண்ணுங்கள். அதற்கு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு வாழ்க்கை அமைக்கும் பொழுது குழப்ப நிலையை மாற்றிவிட, கண்ணை மறைக்கக்கூடிய கிரக நிலையில் இருப்பதால் நீங்கள் முயற்சி பண்ணுவதை மறைத்து விடக்கூடாது என்பதற்காக காலத்திலே திருமணம் செய்வது எவ்வளோ முக்கியமோ, ஆனால் அது கஷ்டம் இல்லாமல் அமையணும்னால் சற்று பொறுங்கள், பொறுத்து ஒன்றுக்கு இரண்டு முறை ஆராய்ச்சி செய்யுங்கள். அதற்குள் அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு சுபமான பலனை கொடுத்துவிடும். ஆக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கண்மணிகள், இரண்டாவது திருமணம் பண்ணுறவர்களுக்கு பொருளாதாரத்தெல்லாம் பார்த்துட்டோம். எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருந்தாலும் சொல்லி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வேறு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக தொழில் தொடங்குவதற்கு உகந்தது அல்ல. வெளியூர் பயணத்தை குறைங்கள். உறவினரிடம் பேசும்பொழுது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை கேட்டு செய்யுங்கள். உங்களுடைய மூத்த பிள்ளைகளிடம் எதையும் கலந்து ஆலோசியுங்கள். மூத்த பிள்ளையை தன்னுடைய அந்த நண்பனை போல் பாவிங்கள். இதெல்லாம் உங்களுக்கு மேலும் சுப பலனையும் நற்பலனையும் கொடுக்கும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமே பொருந்தும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு, சிம்மராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள், குறிப்பாக ஏஜ் அட்டன் பண்ணவங்க காதல் வயல் படுவதற்கோ அல்லது பிறருடைய பேச்சை கேட்டு அவர்களிடம் செல்வதற்கோ அல்லது வீட்டை விட்டு இடம்பெயர்வதற்கோ சில கிரக நிலைகள் இருப்பதால் எதையும் பெற்றோரிடம் கலந்து ஆலோசனை செய்வது காதலுக்கு எதிரி அல்ல நான். ஆனால் காதலுங்கிறது கல்லாக போயிடக்கூடாது. அதனால் எதுலேயும் ஆலோசனை கேட்டு செய்வது, உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய சார்ந்தவர்களையும் உங்களையும் அசிங்கப்படுத்தாமல் ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மேலும் கூட்டிக் கொள்வது, ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய ஆண்டாளை மனதால் நினைத்து கொள்வது, இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு முக்கியம். இந்த வைகாசி மாதம் குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு சற்று மிகுந்த கவனமாக இருக்கணும் என்பதை மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்துகிறேன். ஸோ இந்த ராசியில் இருக்கிறவங்களுடைய பெற்றோர்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் கூடுதல் தன் பிள்ளைகள் மேலே கவனம் செலுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இனி வருங்காலங்களில் எப்படியோ இந்த மாதம் ரொம்ப கூடுதல் கவனமாக செலுத்தக்கூடிய மாதம் அது. இந்த பெண்மணிகளுக்கு வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். உஷ்ணம்னா உஷ்ண நோய் மட்டும் இல்லை, கோபம், வேகம், நான் எடுத்த முடிவு தான் கரெக்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருப்பதனால் அவர்களை ஆராதனை பண்ணி பொதுமை எடுத்து சொல்லி உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பேரையும் கட்டி காத்து கொள்வதற்கு இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்காரருக்கு உறுதுணையாக இருக்குதே தவிர பாதகமாக இல்லை என்பதை உணர்ந்து, ஜாதகமே வாழ்க்கை இல்லை, ஜாதகத்துக்கு மேல் நம்மளுடைய செயல்பாடு முக்கியமால் சிம்மராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதம் எதிலையும் எப்பொழுதும் எச்சரிக்கையும் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழணும் என்றால் பொறுமை முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குது. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும் கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.